Siddhar Annamalai Sami ஜீவசமாதி GURUPOOJA, Chennai Kolathur Lakshmipuram. நன்றி நன்றி.
இருங்க இருங்க இருங்க, வரணும். பயந்து பயந்து வந்துக்கிறானா?
அண்ணாமலை கரோகரா, அண்ணாமலைக்கு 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 அண்ணாமலைக்கு.
ஓம் ஸ்ரீ அண்ணாமலை சாமிகள் ஜீவசமாதி, சாமியார் மடம், குமரன் தெரு, லட்சுமிபுரம். ஓம் ஸ்ரீ அண்ணாமலை சாமிகள் ஜீவசமாதி, சாமியார் மடம், குமரன் தெரு, லட்சுமிபுரம், சென்னை 600099. ஓம் ஸ்ரீ அண்ணாமலை சாமிகள் சாமியார் மடம், ஜீவசமாதி, குமரன் தெரு, லட்சுமிபுரம், சென்னை பெரம்பூர் அருகில் கொளத்தூர் ரெட்டையேரி வழியாக லட்சுமிபுரம். ஆன்மீகம் பேசுவோம், ஆனந்தம் பெறுவோம், ஆலயத்தில் அமைதி காப்போம். குறிப்பு: பிரதி வியாழன் இரவு 7 மணிக்கு பூஜை நடைபெறும்.
ஓம் ஸ்ரீ அண்ணாமலை சாமிகள், சாமியார் மடம், ஜீவசமாதி, குமரன் தெரு, லட்சுமிபுரம், சென்னை பெரம்பூர் அருகில் கொளத்தூர் ரெட்டையேரி வழியாக லட்சுமிபுரம். ஆன்மீகம் பேசுவோம், ஆனந்தம் பெறுவோம், ஆலயத்தில் அமைதி காப்போம். குறிப்பு: பிரதி வியாழன் இரவு 7 மணிக்கு பூஜை நடைபெறும். சென்னை பெரம்பூர் கொளத்தூர் ரெட்டையேரி லட்சுமிபுரம் பேருந்து நிறுத்தம், கங்கை அம்மன் கோயில் தெரு, அம்மா உணவகம் வழியாக குமரன் தெரு, அங்கே தான் வந்து ஈஸ்வரன் கோயில் இருக்குது.
டீ சாப்பிட்றீங்களா?
அது உள்ள அருள்மிகு அண்ணாமலை சாமி ஜீவசமாதி இருக்குது. அனைவரும் வருக வருக. நன்றி. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம், Siddhars blessings live prayers for you, Yogathandam Pon Partha Sarathi, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814, 9382689894. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம், Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும்.
கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.